சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்கா விதிக்கும் சுங்கவரி 15% குறைப்பு. சுவிஸில் ஆடைகளை ட்ரை கிளீனிங் செய்பவர்களுக்கு பீதியை கிளப்பும் ஆய்வு முடிவுகள். சுவிஸில் விமானங்களில் பயணிக்கவிருப்பவர்களுக்கு மேலதிக வரி விதிப்பு. சுவிட்சர்லாந்தின் ஃப்ரீபர்க் கண்டோனில் குடியுரிமை நிபந்தனைகள் கடுமை. சூரிக் ரயில் நிலைய கிறிஸ்துமஸ் மார்க்கெட்டில் ரொக்கம் பயன்படுத்த தடை. பேர்ன் காவல்துறையைப் போல நடிக்கும் மோசடி கும்பல்கள், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. சுவிஸ் குழந்தைகளும் இளம் பருவத்தினரும் அதிக கொழுப்பு, புதிய ஆய்வு எச்சரிக்கை.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23 ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
தொடர்பென விரிவான செய்திகள். சூரிச் மைய ரயில் நிலையத்தில் வரும் நாட்களில் தொடங்கவுள்ள கிறிஸ்துமஸ் மார்க்கெட்டில் வாடிக்கையாளர்கள் ரொக்கம் பயன்படுத்த முடியாதென்று ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர். இந்த முடிவு பாதுகாப்பு காரணங்களுக்காக எடுக்கப்பட்டதாக அவர்கள் விளக்கினாலும் பல வியாபாரிகள் அதற்கு கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். பாரம்பரியமாக சுவிஸ் கிறிஸ்துமஸ் சந்தைகளில் சுற்றுலா பயணிகள் முதல் உள்ளூர் மக்கள் வரை பலரும் ரொக்கம் பயன்படுத்துவார்கள். குறிப்பாக உணவு, சிற்றுண்டி, கைவினைப் பொருட்கள் போன்றவற்றை விற்பனை செய்யும் சிறிய ஸ்டால்கள் ரொக்க வருவாயை அதிகம் நம்புகின்றன. ஆனால் இந்த ஆண்டு ரொக்க பரிவர்த்தனை தடை செய்யப்படுவதால் வருவாய் குறையும் என்று வியாபாரிகள் கவலைப்படுகின்றனர். பிளிக் பத்திரிகையிடம் பேசிய ஒரு ஸ்டால் உரிமையாளர், ரொக்கத்தை தடை செய்வதால் வரும் வருவாய் இழப்பு தன் வியாபாரத்தை லாபகரமில்லாததாக மாற்றும் என்று கூறியுள்ளார். பலரும் இன்னும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை பயன்படுத்த பழகாமல் இருப்பதால் விற்பனை குறையும் அபாயம் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சட்ட ரீதியாக பணமில்லா முறைக்கு மாறுவது சாத்தியம், ஆனால் அது முன்பே தெளிவாக அறிவிக்கப்பட வேண்டும் என்பது நிபந்தனையாகும். ஏற்பாட்டாளர்கள் இந்த மாற்றம் கூட்ட நெரிசல் மற்றும் பாதுகாப்பு சிக்கல்களை குறைக்க உதவும் என்று வாதிடுகின்றனர். சூரிச் நகரில் வருட வருடம் பெரும் சுற்றுலா வருவாய் ஏற்படுத்தும் இந்த கிறிஸ்துமஸ் மார்க்கெட் ரொக்கத் தடையைச் சுற்றிய விவாதத்தால் இந்த முறை கூடுதல் கவனம் ஈர்த்துள்ளது. பலர் அனைத்து குழுக்களுக்கும் ஏற்ற முதன்மை தீர்வை ஏற்பாட்டாளர்கள் சிறப்பாக ஆராய வேண்டும் என்ற கருத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் 1969ஆம் ஆண்டு பிறந்த ஒரு மலையேற்ற பயணியின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஜைனல் அருகிலுள்ள ஒபகபெல்ஹோன் மலையின் உயர்ந்த பிரதேசத்தில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அக்டோபர் 15 அன்று சிகரத்தை நோக்கி ஏறிச் சென்ற சில மலையேற்ற வீரர்கள் மனித எச்சங்களை பார்த்து அதிகாரிகளுக்கு தகவல் அளித்ததை அடுத்து விசாரணை தொடங்கப்பட்டது. இந்த நபர் 1994 நவம்பர் 4ஆம் தேதி அன்று தனது இணையேற்ற பயணியோடு சேர்ந்து காணாமல் போனவர் ஆவார். அவரோடு சென்றிருந்த மற்றொரு மலையேற்ற வீரரின் உடல் எச்சங்கள் ஏற்கனவே 2000ஆம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. பல ஆண்டுகளாக பனிக்கட்டி மற்றும் நிலச்சரிவுகளால் மூடப்பட்டிருக்கக்கூடும் பகுதி சமீபத்திய காலநிலை மாற்றங்களால் பனி உருகியதால் இந்த எச்சங்கள் மீண்டும் வெளிப்பட்டிருக்கலாம் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். மரணமடைந்த இரண்டாவது மலையேற்ற வீரரின் அடையாளமும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் 3 தசாப்தங்களாக பதிலுக்கு காத்திருந்த இந்த காணாமல் போனோர் வழக்கு முழுமையாக முடிவுக்கு வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் பகுதிகளில் பல ஆண்டுகள் முன் காணாமல் போனவர்களின் உடல் எச்சங்கள் பனி உருகுவதன் மூலம் அடிக்கடி கண்டுபிடிக்கப்படுவது வழக்கமான ஒன்றாகும். இத்தகைய கண்டுபிடிப்புகள் கடுமையான வானிலை, பனிச்சரிவு போன்ற அபாயங்கள் எவ்வாறு மலையேற்ற வீரர்களின் வாழ்க்கையை உடனடியாக மாற்றிவிட முடியும் என்பதை மீண்டும் நினைவூட்டுகின்றன. அதிகாரிகள் குடும்பத்தினருக்கு தகவல் வழங்கியுள்ளதோடு தேவையான அனைத்து சட்ட நடவடிக்கைகளும் தற்போது நிறைவு பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் இந்த வாரம் தொடக்கம் முதல் போலி காவலர்கள் மற்றும் என்கல் ட்ரிக் எனப்படும் குடும்ப உறுப்பினர் போல நடிக்கும் தொலைபேசி மோசடிகள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கப்படுகிறது. பேர்ன், பேல் மற்றும் பேர்னர் யூரா பகுதிகளில் மட்டும் 7 புகார்கள் இது தொடர்பாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஜெர்மன், சுவிஸ் ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு மொழிகளில் இந்த அழைப்புகள் செய்யப்பட்டுள்ளன என்பது அதிகாரிகள் தெரிவித்த தகவலாகும். இந்த மோசடிகளில் 2 முக்கியமான முறைகள் பயன்படுத்தப்படுகின்றன. முதலில் போலி காவலர்கள் என அழைக்கப்படும் முறையில் மோசடிக்காரர்கள் காவல்துறை பணியாளர்கள் போல நடித்து வங்கியிலோ வீட்டிலோ இருக்கும் பணம் பாதுகாப்பாக இல்லை என்று கூறி பயமுறுத்துகின்றனர். அதன் பின்னர் அவர்களால் அனுப்பப்பட்ட மற்றொரு நபர் பாதிக்கப்பட்டவரின் வீட்டுக்கு நேரடியாக வந்து பணமும் நகை பொருட்களையும் எடுத்துச் செல்கிறார். இரண்டாவது முறையான என்கல் ட்ரிக் மோசடியில் அழைப்பாளர் தன்னை ஒரு நெருக்கமான குடும்ப உறுப்பினராக காட்டி அவசர நிதி உதவி தேவைப்படுவதாக சொல்கிறார். அதன் பின்னரும் நடைமுறை அதே போலவே இருக்கும். பணம் அல்லது மதிப்புள்ள பொருட்கள் உடனடியாக கையளிக்கச் சொல்லப்படுகின்றன. இவ்வாறு 4 சம்பவங்களில் கும்பல்களால் பல ஆயிரம் பிராங்குகள் பறிக்கப்பட்டுள்ளன. மேலும் பணத்தை சேகரிக்க வரும் நபர்கள் பெரும்பாலும் டூட்டி அல்லது மார்க்கெட் பிளேஸ் போன்ற இணையதளங்களில் குரியர் வேலை என்ற பெயரில் ஏமாற்றப்பட்டு பணியமர்த்தப்படுகிறார்கள். இத்தகைய வேலை விளம்பரங்கள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட வேண்டிய அபாயம் கொண்டவை என காவல்துறை எச்சரிக்கிறது. பேர்ன் காவல்துறை பொதுமக்களுக்கு ஒரு தெளிவான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. யாரேனும் அழைத்து உடனடி பண பரிவர்த்தனை செய்யச் சொன்னால், உங்களை அழுத்தத்தில் வைக்க முயன்றால், பணம், வங்கி அட்டைகள் அல்லது மதிப்புள்ள பொருட்களை வழங்குமாறு வலியுறுத்தினால் உடனே அழைப்பை துண்டிக்க வேண்டும். அத்தகைய அழைப்புகளை காவல்துறைக்கு அறிவிப்பதும் அவசியமாகும். குறிப்பாக மூத்த குடிமக்கள் இந்த மோசடிகளுக்கு எளிதில் இலக்காக மாறக்கூடியதால் அவர்களுக்கு இவ்விளைவுகளை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தில் குழந்தைகளும் இளம் பருவத்தினரும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்களில் அதிக அளவில் ஈடுபட்டு வருகிறார்கள் என புதிய ஆய்வொன்று வெளிப்படுத்தியுள்ளது. மாமிசம், அதிக கொழுப்பு, சர்க்கரை பொருட்கள் மற்றும் இனிப்புகள் அதிகம் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. ஆனால் பழம், காய்கறி போன்ற அடிப்படை சத்துக்கள் குறைவாக உள்ளன. இது நீண்டகால ஆரோக்கியத்துக்கு கவலைக்குரிய நிலைமையாக அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். மெனு CH kids எனப்படும் இந்த ஆய்வை சுவிட்சர்லாந்தின் உணவு பாதுகாப்பு மற்றும் விலங்கு நல அலுவலகமான USAV மேற்கொண்டுள்ளது. 6 முதல் 17 வயதுக்கிடைப்பட்ட 1852 குழந்தைகள் இந்த ஆய்வில் பங்கேற்றனர். அதில் சுமார் 13% குழந்தைகள் அதிக எடையுடனோ பெருந்தொப்பையுடனோ இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சிறுவர்கள் மற்றும் இளம் பருவத்தினர்களில் புரதச்சத்து உட்கொள்ளல் கூடுதல் அளவில் உள்ளதும் கொழுப்பு உணவின் அளவு பரிந்துரைக்கப்பட்ட உச்சவரம்பை எட்டியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆய்வில் 10% குழந்தைகளின் இரத்தத்தில் நீரிழிவு நோய் உருவாகும் அபாயத்தை காட்டும் மதிப்புகள் பதிவாகியுள்ளமையும் கவலைக்குரியதாக கருதப்படுகிறது. நீரிழிவு நோய் உலகளவில் இளம் வயதினரிடையே அதிகரித்து வரும் நிலையில் சுவிட்சர்லாந்திலும் இதற்கான அறிகுறிகள் ஆரம்ப கட்டத்திலேயே தென்படுவது நிபுணர்களை அதிர வைத்துள்ளது. பழங்கள், காய்கறிகள் போன்ற முக்கிய சத்துக்கள் சராசரிக்கு குறைவான நிலையில் உள்ளன. அதற்கு பதிலாக மாமிசம், இனிப்புகள், குளிர்பானங்கள் போன்றவை அதிகமாக சேர்க்கப்படுகின்றன. இதனால் உணவு சீர்கேடு மட்டுமன்றி குழந்தைகளின் சக்தி சமநிலையும் சீர்குலையக்கூடும் என்று ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இதே நேரத்தில் சுவிட்சர்லாந்தில் தாய்ப்பால் ஊட்டல் தொடர்பான பழக்க வழக்கங்கள் மேம்பட்டு வருவதாக சுவிஸ் இன்ஃபான்ட் ஃபீடிங் ஸ்டடி எனப்படும் மற்றொரு ஆய்வு தெரிவிக்கிறது. 1269 தாய்மார்களை பொறுமையாக கொண்ட இந்த ஆய்வில் பிறந்த முதல் 4 மாதங்கள் முழுவதும் தாய்ப்பால் மட்டுமே வழங்கப்படுகின்ற குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. 5வது முதல் 7வது மாதங்களுக்கிடையே வேக வைத்த காய்கறிகள் போன்ற இணை உணவுகள் அறிமுகப்படுத்தப்படும் நடைமுறை தொடர்ந்து நிலைக்கிறது. இரண்டு ஆய்வுகளும் சேர்ந்து பார்க்கும்போது குழந்தைகளின் ஆரம்ப வளர்ச்சி கட்டங்களில் நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் பள்ளி பருவத்துக்கு சென்ற பின்னர் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்கள் அதிகரிக்கின்றன என்பது தெளிவாகிறது. உணவுத் தேர்வில் மாற்றங்கள், பள்ளிகளில் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மற்றும் பெற்றோர் பங்கு பெற்றுதல் அதிகரித்தால் மட்டுமே இந்நிலைமைக்கு மாற்றம் ஏற்படும் என நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் ஃப்ரிபர்க் கண்டோனில் குடியுரிமை நிபந்தனைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஃப்ரிபர்க் கண்டோனில் சுவிஸ் குடியுரிமை பெற விரும்பும் வெளிநாட்டவர்கள் இனி மேலும் கடுமையான நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டியுள்ளது. இதுவரை விண்ணப்பதாரர்கள் சமூக நல உதவி பெற்றிருக்காமல் 3 ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை நடைமுறையில் இருந்த நிலையில் அது தற்போது 5 ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஃப்ரிபர்க் இந்த மாற்றத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் பிரெஞ்சு மொழி பிராந்தியத்தில் இத்தகைய விதிமுறையை கடைபிடிக்கும் ஒரே கண்டோனாக மாறியுள்ளது. கண்டோன்கள் ஒவ்வொன்றும் தங்களின் பொருளாதார மற்றும் சமூக கொள்கைக்கேற்ப விதிகளை மாறுபடுத்துகின்றன. இதனால் சுவிஸ் குடியுரிமை பெறுவதற்கான நிபந்தனைகள் நாடு முழுவதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. தேசிய அளவில் பார்க்கும்போது தற்போது 16 கண்டோன்கள் 3 ஆண்டுகள் சமூக நல உதவி பெறாமல் இருப்பதை நிபந்தனையாக கொண்டுள்ளன. மேலும் 6 கண்டோன்கள் 5 ஆண்டுகளையும் 4 கண்டோன்கள் 10 ஆண்டுகளையும் கட்டாய நிபந்தனையாக விதித்து வருகின்றன. இந்த மாற்றம் ஃப்ரிபர்க் குடியுரிமை விண்ணப்ப செயல்முறையை இன்னும் சீரமைக்கவும் விண்ணப்பதாரர்கள் பொருளாதார ரீதியாக தங்களை நிலைநிறுத்தி இருக்கிறார்களா என்பதை உறுதிப்படுத்தவும் செய்யப்பட்டுள்ளது என அதிகாரிகள் விளக்குகின்றனர். சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெறுவது பொதுவாக நீண்டகால வசிப்பிடம், மொழித்திறன், சமூக ஒருங்கிணைப்பு போன்ற பல்வேறு அம்சங்களின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும் ஒரு விரிவான செயல்முறையாகும். சமூக நல உதவியிலிருந்து விலகியிருக்கும் காலம் தற்போது முக்கியமான மதிப்பீட்டு அளவுகோல்களில் ஒன்றாக மாறியுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிட்சர்லாந்தில் விமான போக்குவரத்து அதிகரிப்பை கட்டுப்படுத்தி பொது போக்குவரத்தை ஊக்குவிப்பதற்கான ஒரு புதிய மக்கள் முன்முயற்சி அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் முன்வைக்க தயாராகி வருகிறது. நெடுஞ்சாலை விரிவாக்கத்துக்கு எதிரான பிரசாரத்தால் அறியப்படும் சுற்றுச்சூழல் அமைப்பு ஆக்டிவ் டிராபிக் இந்த முயற்சியை முன்னெடுக்கிறது. இந்த முன்முயற்சியின் முக்கிய நோக்கம் மாசு ஏற்படுத்துபவர் செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளுக்கு ஒரு புதிய வரியை அறிமுகப்படுத்துவதாகும். அதிகம் விமான பயணம் செய்பவர்கள், நீண்ட தூர பயணிகள் மற்றும் வணிக ஜெட்கள் பயன்படுத்துவோர் கூடுதல் வரியை செலுத்த வேண்டியிருக்கும். இதன் மூலம் கிடைக்கும் வருவாய் பொதுமக்களுக்கு மொபிலிட்டி வவுச்சர்கள் வடிவில் வழங்கப்படுவதோடு குறிப்பாக இரவு ரயில்கள் உள்ளிட்ட ரயில் வசதிகளை மேம்படுத்த பயன்படுத்தப்படும் என கூறப்படுகிறது.
இந்த முன்முயற்சியின் ஆதரவாளர்கள் இந்த முன்முயற்சியின் நோக்கம் விமான பயணத்தை தடை செய்வது அல்ல, அதற்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயண முறைகளை மக்களுக்கு அதிகமாக ஈர்க்கும் வகையில் மேம்படுத்துவதே என வலியுறுத்துகின்றனர். ஐரோப்பிய நாடுகள் பலவும் விமான பயணத்துக்கான வரிகளை அதிகரித்து வரும் நிலையில் சுவிட்சர்லாந்தும் அதே திசையில் நகர்வது இயல்பு வளர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. சுற்றுச்சூழல் அமைப்புகள் விமான பயணத்தால் உருவாகும் கார்பன் உமிழ்வுகள் தொடர்ந்து அதிகரிப்பதை கவலைக்குறியாக காண்கின்றன. குறிப்பாக குறுகிய தூர பயணங்களுக்கு விமான சேவைகளை தேர்வு செய்வதை விட ரயில் சேவைகளை மேம்படுத்தினால் சுவிட்சர்லாந்தின் கார்பன் காலடி தடத்தை குறைக்க முடியும் என நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். இந்த முன்முயற்சி மக்கள் வாக்கெடுப்புக்கு வரும் நிலையில் இது சுவிஸ் போக்குவரத்து கொள்கையில் முக்கியமான மாற்றங்களுக்கான வழியை திறக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து 2026 இறுதிக்குள் புதிய பயோமெட்ரிக் அடையாள அட்டையை அறிமுகப்படுத்த இருக்கிறது. இந்த அட்டை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்குள் தொடர்ச்சியாக பயணம் செய்ய உதவும் என்றாலும் எதிர்கால பயணச் சிக்கல்களை தவிர்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் இதன் பயன்பாடு கட்டாயமல்ல என்றும் விரும்புவோர் மட்டுமே பெற முடியும் என்றும் கூறப்படுகிறது. 2025 ஜூன் 30 அன்று சுவிஸ் கூட்டாட்சி காவல்துறை இந்த புதிய திட்டத்தை அறிவித்தது. புதிய அடையாள அட்டையில் ஒரு சிறப்பு சிப் பொருத்தப்பட்டுள்ளது. அதில் 2 விரல் ரேகைகள் மற்றும் முகப்படம் என 2 பயோமெட்ரிக் தரவுகள் சேமிக்கப்படுகின்றன. இதன் மூலம் போலிகளை உருவாக்குதல் போன்ற அபாயங்களை தடுக்க அதிகப்படியான பாதுகாப்பு கிடைக்கும் என்று அதிகாரிகள் விளக்குகின்றனர். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தற்போது பாதுகாப்பு காரணங்களால் பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய அடையாள அட்டைகளையே வழங்குகின்றன. அதனால் எதிர்காலத்தில் சுவிஸ் குடிமக்கள் பிரயாண தடைகள் இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றிய பகுதிகளில் சுதந்திரமாக சஞ்சரிக்க சுவிட்சர்லாந்தும் இதே தரநிலைக்கு ஏற்ப புதிய அட்டையை அறிமுகப்படுத்துகிறது. தற்போதுள்ள சாதாரண அடையாள அட்டை தொடர்ந்து செல்லுபடியாக இருக்கும். ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் பயணம் செய்பவர்கள் மற்றும் பாதுகாப்பு வசதிகளில் கூடுதல் நன்மையை விரும்புபவர்கள் புதிய பயோமெட்ரிக் அடையாள அட்டையை பெற முடியும். இந்த மாற்றம் சர்வதேச பயணங்களில் பாதுகாப்பு மற்றும் அடையாள சரிபார்ப்பு முறைகளை ஒரே மாதிரி செய்வதில் சுவிட்சர்லாந்தின் முக்கியமான முன்னேற்றமாக காணப்படுகிறது. ஆடைகளை ட்ரை கிளீனிங் செய்யப்படும் நிலையங்களில் பொதுவாக பயன்படுத்தப்படும் டெட்ராகுளோரோஎத்திலீன் அல்லது PCE எனப்படும் ரசாயனம் மனித உடல்நலத்துக்கு கடுமையான ஆபத்து ஏற்படுத்தக்கூடியதென்று புதிய மருத்துவ ஆய்வு ஒன்று எச்சரித்துள்ளது. இந்த ரசாயனத்துக்கு நீண்ட காலமாக வெளிப்படுபவர்கள் சாதாரணத்தை விட மும்மடங்கு அதிகமான ஈரல் சேத அபாயத்துக்குள்ளாகலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த சேதம் சீராக முன்னேறினால் இறுதியில் ஈரல் புற்றுநோய் மற்றும் முழுமையான ஈரல் செயலிழப்பு போன்ற உயிருக்கு ஆபத்தான நிலைகளுக்கு வழிவகுக்கும். PCEயுடன் தொடர்புடைய முக்கியமான அபாயம் MASLD எனப்படும் metabolic dysfunction associated steatotic லிவர் டிசீஸ் ஆகும். இது ஈரலில் கொழுப்பு சேர்ந்து ஏற்படும் அழற்சியை காரணமாக கொண்ட ஒரு நோய் நிலையாகும். PCEI dry cleaning நிலையங்கள் மட்டுமன்றி தொழில்துறை கரைப்பானாகவும் பல நாடுகளில் பரவலாக பயன்படுத்தி வந்தன. ஆனால் அதன் நீண்டகால விளைவுகள் காரணமாக அமெரிக்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறுவனம் 2024ஆம் ஆண்டில் PCEயின் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் கடுமையான விதிகளை வெளியிட்டது. EPA இந்த ரசாயனத்தை மனிதர்களுக்கு வாய்ப்புள்ள புற்றுநோய் உண்டாக்கி என வகைப்படுத்தியுள்ளது. வல்லுநர்கள் கூறுகையில், ட்ரை கிளீனிங் செய்யப்பட்ட துணிகளை அணிவதால் பெரும் ஆபத்தில்லை. ஆனால் இந்த ரசாயனத்தின் மூலம் ஏற்படும் காற்று மற்றும் நீர் மாசுபாடே பொதுமக்கள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய பாதையாகும். குறிப்பாக தொழில்துறை பகுதிகளில் வசிப்பவர்கள் அதிக ஆபத்துக்குள்ளாகலாம். புகைப்பிடித்தல், அதிக உடல் எடை, அளவுக்கு மீறிய மதுபானம், சில மருந்துகளின் நீண்டகால பயன்பாடு ஆகியவை MASLD உருவாகும் முக்கிய காரணிகளாக இருப்பதால் இதற்கு PCE வெளிப்பாடும் கூடுதல் ஆபத்தாகச் சேர்கிறது என்று ஆய்வுக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். இந்த ஆய்வின் வெளியீடு உலகளாவிய அளவில் ட்ரை கிளீனிங் துறையில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் குறித்து புதிய விவாதங்களை எழுப்பியுள்ளது. நுகர்வோர் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் இதற்கு மாற்றாக மனித உடல் நலத்துக்கு பாதுகாப்பான தொழில்நுட்பங்கள் மற்றும் கரைப்பான்களை விரைவில் ஏற்க வேண்டியது அவசியம் என வலியுறுத்துகின்றன. சுவிட்சர்லாந்து ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்து வந்த 39% வரி 15% குறைக்கப்பட உள்ளதென்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையில் நீண்ட காலமாக நிலவி வந்த வர்த்தக சுங்க விவகாரத்தில் இது ஒரு முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்து அரசாங்கம் இந்த முடிவை உறுதிப்படுத்தி அமெரிக்காவுடன் எட்டப்பட்ட புதிய இணக்கப்பாடு நாட்டின் ஏற்றுமதி துறைக்கு பெரும் உதவியாக இருக்கும் என தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் இந்த செயற்பாட்டுக்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு அரசாங்கம் நன்றி தெரிவித்திருப்பது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தால் ஐரோப்பிய ஒன்றியம் அனுபவிக்கும் அளவிலான சுங்கவரி நிவாரணத்தை சுவிட்சர்லாந்தும் பெறும். குறிப்பாக இயந்திரங்கள், மருந்துகள் மற்றும் உயர்தர உற்பத்தி சாதனங்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற சுவிஸ் நிறுவனங்களுக்கு இது குறிப்பிடத்தக்க நன்மையாக இருக்கும். சுவிட்சர்லாந்தின் பொருளாதார அமைச்சர் கை பேமிலைன் மற்றும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜேமிசன் கிரேர் அண்மையில் நடத்திய பேச்சுவார்த்தைகளின் விளைவாக இந்த புதிய ஒப்பந்தம் உருவாகியுள்ளது. பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிந்துள்ளதோடு வரி குறைப்பை சார்ந்த மேலதிக விளக்கங்களை வழங்க அரசாங்கம் விரைவில் செய்தியாளர் சந்திப்பொன்றை நடத்த திட்டமிட்டுள்ளது. சுங்க வரி குறைப்பால் அமெரிக்க சந்தையில் சுவிஸ் பொருட்கள் மேலும் போட்டித்திறன் பெறும் என்று நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். கூடுதலாக சில சுவிஸ் உற்பத்தி நிறுவனங்கள் எதிர்காலத்தில் தங்கள் உற்பத்தி நடவடிக்கைகளை அமெரிக்காவுக்கு மாற்றுவதற்கான வாய்ப்பும் அதிகரித்துள்ளதாக பொருளாதார வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த முடிவு இரு நாடுகளின் வர்த்தக உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்ஸ் இடையே பல ஆண்டுகளாக இருந்த ஒப்பந்தத்தின் காரணமாக சுவிஸ் பிரெஞ்சு இரட்டை குடியுரிமையாளர்கள் இதுவரை சுவிட்சர்லாந்தின் கட்டாய இராணுவ சேவையிலிருந்து தப்பிக்க முடிந்தது. பிரான்சில் உள்ள தற்காப்பு மற்றும் குடியுரிமை நாள் எனும் வரும் தகவல் அமர்வு மட்டுமே சுவிஸ் இராணுவ சேவையை மாற்றாக ஏற்றுக்கொள்ள வந்தது. ஆனால் இந்த சட்டப்பிழையை நிறுத்தி சுவிஸ் இராணுவத்தில் ஆட்சேர்ப்பை அதிகரிக்க வேண்டுமென்று நாடாளுமன்றம் முடிவு செய்துள்ளது. இந்த மாற்றம் அமல்படுத்தப்பட்டால் இரட்டை குடியுரிமை கொண்ட இளைஞர்கள் சுவிட்சர்லாந்தின் கட்டாய இராணுவ கடமையிலிருந்து இனி விலக முடியாது. ஜெனீவா மாநில கவுன்சிலர் மௌரோ போஜியாவின் விளக்கங்களின்படி ஒவ்வொரு ஆண்டும் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் 700க்கும் மேற்பட்ட இரட்டை குடியுரிமையாளர்கள் பிரான்சின் பாதுகாப்பு நாளில் கலந்து கொண்டு சுவிஸ் இராணுவ சேவையை தவிர்க்கின்றனர். இது மற்ற சுவிஸ் இளைஞர்களோடு ஒப்பிடும்போது அநீதி என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுவிஸ் இளைஞர்கள் அனைவரும் கட்டாய இராணுவ சேவையை முடிக்க வேண்டிய நிலையிலும் இரட்டை குடியுரிமை கொண்டவர்கள் வரும் ஒரு தகவல் அமர்வில் கலந்து கொண்டு கடமையை தவிர்ப்பது தெளிவான சமத்துவ குறைவாகும் என்று போஜியா தெரிவித்துள்ளார். சட்டம் திருத்தப்பட்டால் இரட்டை குடியுரிமை கொண்ட இளைஞர்கள் மற்ற சுவிஸ் குடியுரிமையாளர்களைப் போலவே இராணுவ சேவை அல்லது சிவில் சேவையை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் உருவாக உள்ளது. இந்த நடவடிக்கை நாட்டின் பாதுகாப்பு அமைப்பில் சமமான பொறுப்பு மற்றும் பங்களிப்பை உறுதிப்படுத்தும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.